குளிர்காலத்தில் இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டால் உடம்புக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? தேன் தானும் கெடாது, தன்னோடு சேர்க்கும் பொருளையும் கெட்டு போக விடாது. அவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கிற இந்த தேனை குளிர்காலத்தில் தினமும் இரவு தூங்கும் செல்லும் முன் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா என்னென்ன நடக்கப் போகிறது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருப்பது தேன் மட்டும்தான். தேன் மருத்துவ குணமும் மகத்துவமும் கொண்டது. தேனில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன முதலில் பார்க்கலாம். தேனில் ஏராளமான சத்துக்கள் இருக்கின்றன. அதிலும் குளிர்காலத்தில் உங்கள் உடலை குளிரில் இருந்தும் தொற்றுகளில் இருந்தும் பாதுகாக்க தேவையான அத்தனை சத்துக்களும் இந்த தேனில் இருக்கிறது. Vitamin C, vitamin B, vitamin E, potassium, calcium, magnesium, phosphorus, zinc, இரும்பு சத்து, மாங்கனீசு, தாமிரம், செலினியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இந்த தேனில் இருக்கிறது. இரவில் நல்ல தூக்கத்தை தரக்கூடியது இந்த தேன். தேன் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இரவில் படுக்கைக்கு செல்லும் முன் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டால் பகலில் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்தும். இதனால் நன்கு தூக்கம் வரும். தூக்கமின்மை பிரச்சனையால் அவதிப்பட்டு வருகிறவர்கள் இதை தினமும் செய்து வந்தால் உங்கள் தூக்கத்தின் தரம் மேம்படும், நல்ல தூக்கம் வரும். தேனில் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் மிக அதிகமாக இருப்பதால் குளிர்காலத்தில் தேன் எடுத்துக்கொள்ளும்போது நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடையும். இதனால் பருவ காலங்களில் ஏற்படும் நோய் தொற்றுக்கள் ஆகியவற்றில் இருந்து உங்களை பாதுகாக்க உதவி செய்யும். குறிப்பாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி ஆகியவற்றை கட்டுப்படுத்தவும் இந்த தேன் மிகவும் உதவியாக இருக்கும். சில பேருக்கு வயிற்று வலியெல்லாம் வரும். அந்த வயிற்று வலியை குறைக்கிறதுக்கு இந்த தேன் மிகவும் சிறந்தது. தேனில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் மற்றும் ஸ்மூத்தனிக் எக்ஸ்பர்ட்ஸ் வயிறு வலி, வயிற்று பிடிப்பு, தசைப்பிடிப்பு ஆகியவற்றை சரி செய்ய மிகவும் உதவுகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு அடிக்கடி வயிற்று வலி பிரச்சனை ஏற்படும். அதனால் அவர்களுக்கு இரவில் நேரடியாகவோ அல்லது பாலில் தேன் கலந்து கொடுக்கலாம். குளிர்காலங்களில் தேன் சாப்பிடுவதால் தொண்டைக்கு இதமளிக்கும். குளிர்காலத்தில் வீசும் வறட்சியான காற்று, பனி, புகை ஆகியவற்றால் ஏற்படும் அலர்ஜி உள்ளிட்டவை தொண்டை வலி, வறட்டு இருமல் ஆகியவற்றை ஏற்படுத்தும். அதை எல்லாம் குறைத்து தொண்டைக்கு இதமளிக்கும், தொண்டையில் உண்டாகும் கிருமிகளை அழிக்கவும் இந்த தேன் மிகவும் சிறந்தது. தேன் சாப்பிடுவதால் எவ்வளோ நன்மைகள் இருக்கிறது பார்த்தீங்களா? தூக்கமின்மை இல்லாதவர்களுக்கு, வயிற்று வலி வருபவர்களுக்கு, வறட்டு இருமல், எவ்வளோ மேலும் கிருமிகளை அகற்றுவதற்கு எத்தனையோ பலன்கள் தரக்கூடிய இந்த தேன் இரவில் தூங்கும் முன் நீங்கள் கொஞ்சோண்டு சாப்பிட்டு படுத்தீங்கன்னாக்கா நல்ல பலன்களை அளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.